ஆனந்த சாகரா ஹயக்ரீவரே. அட ஆமாங்க, ஹயக்ரீவர் தான் எல்லாருக்கும் ஆனந்தத்தையும் பணிவையும் அன்பையும் அறிவையும் ஞானத்தையும் தெளிவையும் கொடுக்கிறவர். அந்த பெருமாள் மேல ஒரு அழகான சக்தி வாய்ந்த ஸ்லோகத்தை குட்டி ஸ்லோகம் பெரிய சம்மானம் சீரீஸ்ல அனுபவிக்கலாமா? வாங்கோ. ஜெய் ஸ்ரீராம். இப்ப நம்ம கல்வி கடவுளாக அதிபதியாக விளங்கக்கூடிய ஹயக்ரீவரோட அழகான ஸ்லோகத்தை சேர்ந்து சேவிப்போம். அடியேனோட பிரார்த்தனை. வாங்கோ எல்லாரும் சேவிக்கலாம். ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவாய நமக. ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. திருப்பியும் எல்லாரும் சேவிக்கலாம். ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. இப்ப இந்த ஸ்லோகத்தோட அர்த்தத்தை நம்ம எல்லாரும் விரிவா அனுபவிக்கலாமா? வாங்கோ. இந்த ஸ்லோகத்தை யாரு எழுதினான்னா சுவாமி வேதாந்த தேசிகர். எப்ப எப்படி எழுதினார்னா, திருவஹீந்திரபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான திவ்யக்ஷேத்திரத்துல கருட பகவானால் உபதேசம் பெற்று ஹயக்ரீவரோட அனுகிரகம் வேண்டி பிரார்த்திக்கின்றார். அப்ப அவர் இந்த அழகான ஸ்லோகத்தை இயற்றி ஹயக்ரீவரோட அனுகிரகத்தையும் அவரோட தர்சனத்தையும் பெற்றார். இப்ப நம்ம எல்லாரும் சேவிக்கலாமா? இப்ப இந்த அழகான ஸ்லோகத்தோட அர்த்தத்தை நம்ம விரிவா சேவிக்கலாம். வாங்கோ. ஞானானந்தமயம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஞானம் அப்படின்னா ஞானம்னா அறிவு, அப்புறம் இன்டெலிஜென்ஸ், நாலேஜ், அப்புறம் வந்து பிரில்லியன்ஸ், இதெல்லாம் குறிக்கிறது. ஆனந்தம் அப்படின்னா பிளிஸ், அதாவது ரொம்பவே ஆனந்தமா இருக்கிறது. ஞானமும் ஆனந்தமான மயமா இருக்கிறவர் தான் இந்த பெருமாளோட திரு அவதாரம் அப்படின்னு இந்த ஃபர்ஸ்ட் லைன்ல, இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ரேஸ்ல அவர் வந்து அழகா வர்ணிக்கின்றார். யாரு? சுவாமி வேதாந்த தேசிகர். தேவம், தேவம் என்ற சொல் எதை குறிக்கிறதுனா இந்த அழகான ஹயக்ரீவரோட திருவவதாரத்தை குறிக்கின்ற ஒரு சொல்லாக விளங்குகின்றது. ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகா கிருத்தம். நிர்மலம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மாசற்ற, அழுக்கற்ற அப்படின்னு அர்த்தம். அதாவது பெருமாள் வந்து எந்த ஒரு விதத்திலையும் புனிதமானவர், தூய்மையானவர் அப்படிங்கிறத தான் இந்த சொல் குறிக்கின்றது. நிர்மல ஸ்பட்டிகா கிருத்தம். ஸ்பட்டிகம்னா என்னன்னா கிறிஸ்டல். கிறிஸ்டல் எப்படி இருக்கும்? கிளியர் அண்ட் டிரான்ஸ்பரண்டா இருக்கும். எந்த ஒரு டர்புலன்ஸ் இருக்காது, கிளியரா இருக்கும். அப்பேற்பட்ட பெருமாள் தான் ஹயக்ரீவர் அப்படிங்கிறத இங்க அழகா வர்ணிக்கின்றார் சுவாமி தேசிகர். ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகா கிருத்தம் ஆதாரம். எதுக்கு ஆதாரம் அவர்? கல்விகளுக்கும் சர்வ வித்யானாம், அதாவது கலைகளும் கல்விகளும் இவரோட, இவர் அதுக்கு எல்லாத்துக்கும் அதிபதி அப்படிங்கிறது தான் இந்த ஒரு ஃப்ரேஸ் வந்து அர்த்தத்தை விளக்குகின்றது நமக்கு. அதாவது ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. உபாஸ்மஹேனா வணங்குகின்றேன், ஆசீர்வாதம் கோரி சரணடைகின்றேன் அப்படின்னு அர்த்தம். ஹயக்ரீவம் அப்படின்னா ஹயம் அப்படின்னா குதிரை, கிரீவம்னா கழுத்து, குதிரை தலை கொண்ட கழுத்தை உடைய பெருமாளாக விளங்கக்கூடிய ஹயக்ரீவரை அடியேன் பிரார்த்தித்து வணங்குகின்றேன். அந்த பெருமாள் வந்து யார் வணங்குறாளோ இந்த ஸ்லோகத்தை முறையா சொல்லிண்டு அவளுக்கு சகல கல்விகளும் வித்தைகளும், முக்கியமா எல்லா வித்யா சம்பந்தப்பட்ட கல்வி சம்பந்தப்பட்ட கலைகள் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுக்கும் பெருமாளே ஆதாரமா இருந்து அழகா அனுகிரகம் பண்ணுவார் அப்படிங்கிறது தான் இந்த எளிய மிகவும் சக்தி வாய்ந்த ஹயக்ரீவர் ஸ்லோகத்தோட உட்கருத்தாக விளங்குகின்றது. ஜெய் ஸ்ரீராம்.